ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 10ஆம் திருமொழி 2வது பாசுரம், திருக்கோஷ்டியூர் பாசுரம். எவ்வநோய் தவிர்ப்பான் எமக்கு இறை இன்னகை துவர்வாய் நிலமகள் செவ்வி தோயவல்லான் திருமாமகட்கு இனியான் மௌவல் மாலை வண்டாடும் மல்லிகை மாலையோடும் அணைந்து மாருதம் தெய்வனாரவரும் திருக்கோட்டியூரானே. எவ்வநோய் தவிர்ப்பான் எமக்கு இறை இந்நகை துவர்வாய் நிலமகள் செவ்வி தோயவல்லான் திருமாமகட்கு இனியான் மௌவல் மாலை வண்டாடும் மல்லிகை மாலையோடும் அணைந்து மாருதம் தெய்வனாரவரும் திருக்கோட்டியூரானே. எவ்வநோய் தவிர்ப்பான், எவ்வனா நாம் நம்மை வருத்தப்பட வைக்கக்கூடிய, நமக்கு துயர் தரக்கூடிய நோய்களை எல்லாம் தவிர்ப்பான். இது உடல் சம்பந்தமாக இருக்கலாம், உள்ள சம்பந்தமாகவும் இருக்கலாம். அது எந்த மாதிரி நோயாக இருந்தாலும் அவைகளை தவிர்ப்பான். தவிர்ப்பான் எமக்கு இறை, எங்களுக்கு சுவாமி அவன். இந்நகை துவர்வாய், நகைனா சிரிப்பு, இன்னொன்னா இனிமையான புன்சிரிப்போடு இருக்கிற துவர்வாய், துவர்வாய்னா சிவந்த அதரங்களை உடைய நிலமகள் செவ்வி தோயவெல்லாம் பூமி பிராட்டியினுடைய அழகை அனுபவிக்கிறவன் அவன். அதே மாதிரி திருமாமகட்கு இனியான், அதே சமயத்தில் பெரிய பிராட்டியாருக்கும் இனியவன் அவன். அதான் பெருமாளை பற்றின டிஸ்கிரிப்ஷன். எவ்வநோய் தவிர்ப்பான் எமக்கு இறை இந்நகை துவர்வாய் நிலமகள் செவ்வி தோயவல்லான் திருமாமகட்கு இனியான். ஆயிட்டான். அவர் எந்த ஊரில் இருக்கார்? மௌவல் மாலை வண்டாடும் மல்லிகை மாலையோடும் அணைந்து மாருதம். மௌவல் மாலை அப்படின்னா மல்லிகை பூக்களோடும், அது வண்டாடும் வண்டுகள் மொய்க்கின்ற மல்லிகை பூக்களோடும், அல்லிப்பூக்களோடும், முல்லை பூக்களோடும் அல்லிப்பூக்களோடும் புரிஞ்சுக்கலாம். அல்லிப்பூக்களோடும் மல்லிகை மாலையோடும், மாலைன்னு போட்டிருக்கார், பூக்கள்னு பிரியம் அர்த்தம் பண்ணியிருக்கா. மல்லிகை பூக்களோடும் அணைந்து, அணைந்து இருக்கணும், தப்பாக எடுத்துக்கலாம், அணந்துன்னு இருக்கு, அணைந்துன்னு படிங்கோ. அவைகளை தொழாவி மாருதம் தென்றல் காற்று தெய்வனாரவரும் தெய்வீக மனத்தோடு இந்த ஊரெல்லாம் சுற்றுகின்ற திருக்கோட்டியூரானே. அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். வண்டாடும் மௌவல் மாலையோடும் வண்டாடும் மல்லிகை மாலையோடும் அணைந்து மாருதம் தெய்வனாரவரும் திருக்கோட்டியூரானே. தெய்வனாரவரும்னா தெய்வீக மனம் வீசுகின்ற திருக்கோட்டியூரில் இருக்கிற அந்த சுவாமி தான் எவ்வநோய் தவிர்ப்பான் எமக்கு இறை இந்நகைத்து வருவாய் நிலமகள் செய்யதோயவல்லான் திருமாமகட்கு இனியான். இந்த சுவாமி தான் அவர், திருக்கோஷ்டியில் இருக்கிற சுவாமி தான். அர்த்தம் நினைக்கிறேன் உங்களுக்கு. மௌவல் மாலையும் மல்லிகை மாலை மௌவல் மாலையோடும் மல்லிகை மாலையோடும் மணந்து மண மாலையோடும் அணைந்து மாறுதம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. வசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். எவ்வநோய் தவிர்ப்பான் எமக்கு இறை இந்நகை துவர்வாய் நிலமகள் செவ்வி தோயவல்லான் திருமாமகட்கு இனியான் மௌவல் மாலை வண்டாடும் மல்லிகை மாலையோடும் அணைந்து மாருதம் தெய்வனாரவரும் திருக்கோட்டியூரானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.